ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Zamzam Fazil Ahmed Textile and Garments. இன்னைக்கு நம்ம ஜம்ஜமோட ஜாயிண்ட் சாரி ஷாப்பில் உங்களுக்காகவே சூப்பரான சாஃப்ட் சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஜாயிண்ட் சாரி ஷாப்புன்னு சொன்னதுமே இந்த கலெக்ஷன்ஸாக ஜாயிண்ட் சாரி நினச்சிடாதீங்க. இந்த சாஃப்ட் சில்க் சாரி ஃபுல் சாரியாகவே 6.25 மீட்டரில் வித் ப்ளவுஸோடமே கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாஃப்ட் சில்க் சாரியோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வியர் பண்ணுறதுக்கே ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தான மெட்டீரியல் தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சாரியோட ப்ரைஸ் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. ஜஸ்ட் 550 ரூபாய்க்கு மட்டும்தாங்க இந்த சாரியை நம்ம ஜம்ஜம்ல கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கோல்டு கலர் சாரியில கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒயலட் கலர்ல ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா புட்டா புட்டாவா வச்சு ஜரி ஒர்க்லையுமே கொடுத்துருந்தாங்க. இதுல பார்த்தீங்கன்னா லாங் பார்டர், ஷார்ட் பார்டர், பார்டர்லெஸ்ன்னு ஏராளமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த டார்க் பிங்க் பத்தி சொல்லவே தேவையில்லைங்க. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். வீடியோல காட்டுறது மட்டும்தான் நினைக்காதீங்க. இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை நீங்க நம்ம ஷாப் நேராக வந்து விசிட் பண்ணி பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாரியில பார்த்தீங்கன்னா கோபுர பார்டர் வச்சு ரொம்பவே கிராண்டான லுக்லுமே கொடுத்துருக்காங்க. 580 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரியெல்லாம் எப்பயாச்சும் ரொம்பவே ரேராக தாங்க கிடைக்கும். இந்த சாரியெல்லாம் 550 ரூபாய்க்கு கொடுக்கறதுனாலே ரொம்பவே ஒர்த்துன்னு தாங்க சொல்லலாம். நம்ம பட்ஜெட்லேயே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யோசிக்கவே வேணாங்க. நம்ம Zamzam Fazil Ahmed Textile and Garment ஷாப்பை நேராகவே வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை பார்த்து பார்த்து நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இந்த சாஃப்ட் சில்க் சாரியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனுமே நம்மளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இந்த green with blue colour combination பார்க்கும்போதே மயில் தொகை விரிக்கும் போது எப்படி இருக்குங்க அந்த ஃபீலில் கொடுத்துருக்காங்க. மறுபடியுமே சொல்கிறோம், இந்த சாஃப்ட் சில்க் சாரியெல்லாம் 550 ரூபாய்க்கு, அதுவும் 6.25 மீட்டரில் வித் பிளவுஸோட தாங்க ஃபுல் சாரியாவே நம்ம ஜம்ஜம்ல கொடுத்துட்டு இருக்கோம். டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸை யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் உடனுக்குடனே நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங்குமே அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை உங்கள் ஃபோனில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நமக்கு சென்ட் பண்ணி தாராளமாக நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்குமே பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போகும்போது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.